Hello friends, welcome to Jaffy Ulagam. So இப்போ இங்கே ரீசெண்டாக ஒரு ரீசெண்டாக பாரம்பரிய உணவு திருவிழான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதில் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அதை தான் நாங்கள் பார்க்க போயிருந்தோம். ஸோ இது வந்து என்ன ஷாப் பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் செடிக்கான உரம் போடுறது, விதைகள் எல்லாமே குட்டி குட்டி பேக்கெட்ஸில் வந்து டென் கிராமு, ஃபைவ் கிராம்ஸ் அந்த மாதிரி டென் ருபீஸ், டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி சீட்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த ஸ்டால் வந்து ஃபுட்டு, த சாம்பார் சாதம், தயிர் சாதம், வரகு அரிசியில் பண்ணது அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து யூனிக்காக இருந்தது என்னென்னா இந்த பென்சில் தான். நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், ஜாஃபியோட பர்த்டேக்கு எல்லாத்துக்கும் நம்ம கிஃப்ட் கொடுத்தோம் சீட் பென்சிலு. ஸோ நார்மல் பென்சிலில் அந்த பென்சில் வந்து வேஸ்ட்டான மெட்டீரியல்ஸால் மேட் பண்ணது. அதோட எண்டில் வந்து இந்த மாதிரி ஏதாவது சீட் இருக்கும். பென்சில் ஃபுல்லும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதோட எண்டை பிளான்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா அது வளரும். ஸோ நிறைய சிறுதானிய வகைகளில் சேர்ந்த நிறையா இது இந்த எக்ஸிபிஷனில் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.